ஏன் பார்ப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான். அதனால் அவன் பார்ப்பான்.
8 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுன்னு சொல்றது சாஸ்திரம். அப்படி 8 வயசுல கல்யாணம் பண்ணி கொடுத்தா என்ன கிடைக்கும்னா நித்திய நிரதிசய ஆனந்த சாஸ்வத பிரம்மா.
ஏன் பார்ப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான். அதனால் அவன் பார்ப்பான்.
தானே சொத்து சம்பாதிச்சு தனக்கு தானே ஆர்ஜிதம் பண்ணி சாப்பிட்டு அந்த மாதிரியான சிரமங்கள் உத்தியோகத்துக்கு போறது அதெல்லாம் பண்ணக்கூடாது.
ஏன் பார்ப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான். அதனால் அவன் பார்ப்பான்.
பெண்கள் அவ பேர்ல பேங்க் அக்கௌண்ட் ஆரம்பிக்கப்படாது, ஆரம்பிச்சா போயிடுது, பாரதம் போயிடுது அப்படின்னு சொல்லி.
ஏன் பார்ப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான். அதனால் அவன் பார்ப்பான்.
வேலையில்லா திண்டாட்டம் வந்ததுக்கு காரணமே பெண்கள் சம்பாதிக்கணும். சொன்னால் பெண்களை படிக்க வைக்காதே.
ஏன் பார்ப்பான்? அவன் மனித குலத்தில் எல்லோரையும் சமமாக பார்ப்பான். அதனால் அவன் பார்ப்பான்.
பெரியாரால் தமிழ் தமிழருக்கு நடந்த ஒரு நன்மையை சொல்.
பொம்பளைக்கு 21 வயசுக்கு முன்னாலே கல்யாணம் பண்ணக்கூடாது.
அவுத்து விட்டா பூரா வெங்காய தோல் பறந்து.
நான் வாத்தியாரா போனேன், நான் டாக்டரா போனேன், நான் தாழ்ந்தாரா போனேன், நான் கலெக்டரா போனேன். படிங்க மரம் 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 மரம்.
அவுத்து விட்டா பூரா வெங்காய தோல் பறந்து.
ஆம்பளைக்கு வாத்தியார் வேலை கொடுக்க கூடாதுன்னு பண்ணணும்னு நினைச்சிட்டு இருக்கிறேன். வாத்தியார் வேலை பொம்பளைக்கு தான், தபால் ஆபீஸ் வேலை பூரா பொம்பளைக்கு தான். போஸ்ட்மேன், கிளர்க்கு, மணியார் கிளர்க்கு, அந்த வேலை இந்த வேலை, அந்த ஆம்பளையே உள்ள நுழையக்கூடாது. இப்படி வேலைகளை உங்களுக்கு ஒதுக்கி வைக்கிற போது சுகமா நீங்க இருக்கலாம்.
அவுத்து விட்டா பூரா வெங்காய தோல் பறந்து.
பெண்களை எல்லாம் நல்லா படிக்க வைங்க. ஏதாவது ஒரு தொழிலுக்கு அவங்க சொந்தத்தில் பக்குவம் அடையணும். அவங்க சாப்பாட்டுக்கு தாராளமா வழி இருக்கு. அடிமைங்கிறவன் சோத்துக்கு இல்லாம தானே.
அவுத்து விட்டா பூரா வெங்காய தோல் பறந்து.
தாய்மார்கள்லாம் நாளைக்கு நீங்க ஏரோப்ளேன் ஓட்டணும், சந்திர மண்டலத்துக்கு போய் குடியிருக்க வேணும். நீங்க எல்லாம் சுதந்திரமான பிராணி ஆகணும், சுத்தம் போல நடக்கக்கூடிய உரிமை வரணும்.
அவுத்து விட்டா பூரா வெங்காய தோல் பறந்து.
உங்களை காப்பாற்றிக்க உங்களுக்கு சக்தி வேணும். இன்னொருத்தன் வீட்டுல போட்டு பூட்டுறது போல அடிமைத்தனம் வேற இல்லை. பொம்பளைய புருஷனை கட்டி அழுகுறதுன்னா நீ வாண்டான்னா எங்க என்ன ஆகும், வாண்டான்னா எங்க என்ன ஆகும், இந்த கவலை தானே. அந்த எண்ணம் நம்ம பெண்களுக்கு இருக்கக்கூடாது.
அவுத்து விட்டா பூரா வெங்காய தோல் பறந்து.